தடுக்கி விழுவோரை தாங்கி பிடிக்கும் அருள்நாதர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 20:8. நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அன்புக்குரியவர்களே, சர்வ வல்லவரை மகிமைப்படுத்தி சர்வ வல்லவராம் இயேசுவின் நாமத்தை நம்பியுள்ளவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள். அந்த தைரியம் எப்படி வருகிறது? இயேசுவின் நாமத்திலும் இயேசுவின் இரத்தத்திலும் இயேசுவின் வார்த்தையிலும் இருந்து வருகிறது. சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய கர்த்தரை மறந்து விடுகிறார்கள். படைத்தவரை, சிருஷ்டித்தவரை, உண்டாக்கினவரை மறந்து தன்னைத்தானே பெருமை பாராட்டுகிறார்கள். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவன், சர்வ வல்லவரை மகிமைப்படுத்தாமல் தன்னை குறித்தே மகிமைப்படுத்தி தன்னைத்தானே உயர்வாய் பேசி உயர்த்தும் போது முறிந்து விழுவார்கள், காணாமல் போய்விடுவார்கள். இன்றைக்கு நாம் ஜீவனோடு நிற்பது கிருபை, நாம் எழுந்து நிற்பது கிருபை. தேவனை மகிமைப்படுத்தினால்தான் நாம் நிமிர்ந்து நிற்கிறோம். தன்னைத்தானே தாழ்த்தினோம். இயேசு ஒருவரை மட்டுமே உயர்த்தினோம், அவரை மட்டுமே மகிமைப்படுத்தினோம், அவரை மட்டுமே நம்பியிருந்தோம். இப்பொழுது எழுந்து நிற்கிறோம். சிங்கத்தை போல தைரியமாக இருப்பதற்கு காரணம் கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். உலக மனிதர்கள் என்ன செய்ய முடியும்? கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை மட்டுமே மகிமைப்படுத்த வேண்டும். இயேசு பெருகட்டும், நான் என்பது அழியட்டும். இயேசுவின் புகழ் ஓங்கட்டும், மனித புகழ் அழியட்டும். நம்மை தரை மட்டும் தாழ்த்துவோம், ஆண்டவர் நாமம் மகிமைப்படட்டும் என்று சொல்லுகிறவர்கள், கர்த்தரை மட்டுமே முன்பாக வைத்து ஓடுகிறவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள். கர்த்தர் இப்படிப்பட்டவர்களோடு மரண பரியந்தம் கூடவே இருந்து அழகாய் சிறப்பாய் நடத்துவார். கைவிட மாட்டார், விட்டு விலக மாட்டார். சகல நாட்களிலும் கூடவே இருந்து நம்மை வழி நடத்துவார். ஆமென்.